அவசரமான இந்த உலகத்துல இயற்கை நம்மள மெதுவா அழைக்குது. அந்த அழைப்புல ஒண்ணுதான் மணலில் நடப்பது. மென்மையான மணல் நமது பாதங்களுக்கு மசாஜ் செய்கிறது, நமது பாதங்களுக்கு இதத்தை தருகிறது. நூற்றுக்கணக்கான நரம்பு முடிச்சு நம்மளுடைய பாதத்துல இருக்கு. அந்த நரம்பு முடிச்சுகளை தூண்டி நம்மளுடைய ரத்த ஓட்டத்தையும் நரம்பின் செயல்பாடுகளையும் அதிகப்படுத்துது. மணலில் நடப்பது நம் கால்களில் இருக்கும் அழுத்தத்தை குறைக்கிறது. மண்ணின் இயற்கையான காந்த சக்தி நம் உடலில் உள்ள நெகட்டிவ் எனர்ஜியை குறைத்து மன அழுத்தத்தை தணிக்கிறது. இயற்கை தந்த கொடையான பூமி தாயின் மீது நம் கால்களை வைத்து நடக்கும்போது உடலும் மனமும் ஒரு சேர் லயத்தில் சேர்கிறது. நம் உடல் மண்ணிலிருந்தே உருவானது. அந்த உடல் மண்ணில் நேரடியாக தொடர்பு கொள்ளும் போது அந்த மண்ணிற்கும் நம் மனதிற்கும் ஒரு இனிமையான அனுபவம் கிடைக்கிறது. மண்ணில் ஒரு அடி வைக்கும் அந்த நேரம் நம் கால்கள் இயற்கையாகவே தன்னை சரி செய்து கொள்ள முயற்சிக்கிறது. மணலில் நடப்பது ஒரு சாதாரணமான விஷயம் இல்லை. அது ஒரு சிறந்த எளிய மருத்துவம். காலின் நரம்புகள் உயிர்த்தெழும், இரத்த ஓட்டம் அதிகரிக்கும், உடல் முழுவதும் சுறுசுறுப்பாகும். உடலையும் மனதையும் ஆன்மாவையும் ஒரே நேரத்தில் சரி செய்கின்ற சிகிச்சை தான் மணலில் நடப்பது. நம்ம மணல்ல நடக்கிறதுனால நமக்கு கிடைக்கிற பெனிஃபிட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபுட் ஸ்ட்ரென்தனிங், கால் தசை வலிமையாகும், ஜாயிண்ட் ஃப்ரெண்ட்லி எக்ஸசைஸ், அதாவது மூட்டுகளை பாதுகாத்து மூட்டுகளின் மீது அதிக அழுத்தம் தராமல் நடப்பதற்கு மணல் பெரும் உதவியாக இருக்கும். பெட்டர் பேலன்ஸ் அண்ட் கோஆர்டினேஷன், சமநிலை மேம்பாடு, நேச்சுரல் ஆங்கிள் பிசியோதெரப்பி, கணுக்கால் வலி குறைப்பு, அப்புறம் stress relief therapy, mind relaxation வந்து நமக்கு ரொம்ப முக்கியம். நம்மளோட உடலுக்கு பயிற்சி வேண்டும், நம்மளோட மனதுக்கு நிம்மதி வேண்டும். அது இரண்டையும் தருவது மணல். ஆதலால் மணலில் நட, உடல் குணமாகும். மணலை உணர், மனம் அமைதியாகும்.
சிவசக்தி Physiotherapy மறுவாழ்வு மையம். இந்த ஹாஸ்பிட்டல் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டம் பவானி அடுத்து உள்ள ஒரிச்சேரிங்கிற கிராமத்தில் தான் இந்த சிவசக்தி Physiotherapy மறுவாழ்வு மையம் அமைஞ்சிருக்கு. இவங்களை தொடர்பு கொள்றதுக்கு nine eight four two seven double eight double seven three, nine eight four two seven nine one nine eight six.